கீபோர்டு மவுஸ் நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க, ஆனால் ஒரு குறுகிய காலகட்டத்திலே வந்து பழுதுகள் ஏற்படுதா? உங்களுக்கு ஒரு நல்ல கீபோர்டு மவுஸ் லாகிடெக்கில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய ஆயுட்காலம் ரொம்ப நீண்ட ஆயுட்காலம் கிடைக்குங்க. மற்ற கீபோர்டு மவுஸை விட இதோடைய ஆயுட்காலம், இந்த பட்டன்ஸும் சரி, அதே சமயத்தில் இந்த ஒரு பேட்டரி லைஃபும் சரி, ரொம்ப வருடங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், ஒரு மூணு வருடங்களுக்கு பேட்டரியோட லைஃப் வரும் இந்த கீபோர்டில். ஒரு ஒரு வருஷத்துக்கு பேட்டரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மவுஸுக்கு வரும். பேட்டரினா normal double A double A sorry double A triple A battery தாங்க. நார்மலாக நம்ம ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம்ல, அதுதான். அது பயன்படுத்தினாலே போதும். புதுசாக வாங்கும்போது இதிலே வந்துடுது. இது ஒரு மூணு வருஷம் கழித்து வந்து புதுசு திரும்பவும் நீங்கள் வாங்கி மாற்றிக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டு மாடல் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வாங்கிக்கலாம். யாராவது வயர்லெஸ் கீபோர்டு மவுஸ் வச்சுட்ருக்கோம், அதிகமாக பேட்டரி லைஃப் வரதில்ல, நம்ம மாதம் மாதம் இல்லை ரெண்டு மாதம் ஒன் டைம் நம்ம அந்த பேட்டரி மாற்றிட்டே இருக்கோம், நீண்ட ஆயுட்காலம் வர மாதிரி ஒரு கீபோர்டு மவுஸ் வேணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம அலுவலகத்தில் வாங்கி சொல்லுங்கள்.